இறைவன் மகான்கள் உள்ள வித்தியாசம் என்ன? அதன் பலன்கள் வேறுபடும். இறைவன் எங்கும் இருப்பான், எதிலும் இருப்பான். அதுதான் இறைவனுடைய தத்துவம். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். இறைவனை யாராவது பார்த்திருக்கிறார்கள் என்றால் இவர் பார்த்திருக்கலாம், அவர் பார்த்திருக்கலாம் என்று நாம் சொல்லலாம். இறை தூதர்களாக காணப்படுபவர்கள் தான் மகான்கள். அந்த இறை தூதர்கள் என்பது மகான்கள். இந்த மகான்களின் அனுகிரகம் கிடைத்தாலே இறைவன் நம்மளை ஆட்கொண்டான் என்று தான் அர்த்தம். உலகம் ஆரம்பித்திருந்திலிருந்து சித்த புருஷர்கள், ஞானிகள், மகான்கள் எப்பொழுதும் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கோடிகளில் ஒருத்தருக்கு தான் அந்த பிராப்தத்தை இறைவன் கொடுக்கின்றான். அது எல்லா மதத்திலும் அது உண்டு. அதனால்தான் அவர்களை இறை தூதர்கள் என்று சொல்கிறார்கள். எல்லா ஊரிலையும் எல்லா இடத்திலும் உண்டு. பேண்ட்டு போட்டிருக்கக்கூடிய மகான்கள் கூட உண்டு. ஆனால் எல்லாமே நாம் சொல்வது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஸ்பரிசம் சம்பந்தப்பட்ட விஷயம். அவர் உச்சி தலையில் எனக்கு கை வைத்தாலே எனக்கு ஏதோ ஒன்று என்னை ஆட்கொள்கிறது என்று சொல்வார்கள். அவர் பாதத்தில் நான் போய் தொழுதாவே எனக்கு ஏதோ என்னை அறியாமல் கண்ணீர் வருகிறது என்று சொல்வார். அவரை பார்த்தாலே போதும் எனக்கு நல்லது நடக்கிறது என்று சொல்வார்கள். அதுதான் மகான்களுடைய மகிமைகள். நிறைய மகான்கள் இந்த உலகத்தில் தோன்றியிருக்கிறார்கள். அதுவும் தென்னாட்டிலெல்லாம் லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய விஷயம். மகான்களுடைய அனுகிரகம் என்ன? மகான்கள் என்றால் என்னென்ன, இந்த மனித குலத்தில் அவதரித்து அவர்கள் செய்த நல்ல விஷயங்கள், மக்களை நல்வழிப்படுத்திய விஷயங்கள், மக்களுக்கு அவர்கள் செய்த அனுகிரகங்கள், தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையடியாக ஜீவ சமாதிகள், அங்கிருந்து நம்மளை ஆட்கொண்டு அருள் புரியக்கூடிய மகான்கள். எக்ஸாம்பிள்லாம் ராகவேந்திரர் எடுத்துக்கங்க. எனக்கு குரு என்றதுனால் நான் சொல்கிறேன். அதனால் எல்லா குருவும் குருவே, யாரையும் தாழ்த்துவதோ இது பண்ணுறதோ கிடையாது.
நிறைய பேர் சமீப காலமாக கனகப்பட்டி ஐயா சொல்வார்கள், லட்சக்கணக்கான மக்களுக்கும் அவருக்கும் இந்த தொடர்பு, ஆட்கொன்ற தொடர்பு, அந்த வெறி கொண்டு அந்த கனகப்பட்டி ஐயாவை இப்பொழுது மக்கள் ஒரு அப்படியே பரவசத்துடன் போகிறார்கள் என்றால் சத்தியமும் சக்தியும் இருந்தால்தான் நடக்கும். அவர் இருந்த காலத்தை விட அவர் மறைந்த காலத்துக்கு அப்புறம் அவர் புகழ் வளர்கிறது இல்லையா, அதுதான் மகான். மறைந்து ஆத்மாக்கள் இருந்து ஆசீர்வதிக்கக்கூடியது தான் மகான். எனவே இறைவனை நாம் காண்பதோ நம்ம ஸ்பரிசம் செய்வதோ நமக்கு தெரியாத விஷயம். மகான்களை இறைவனாக பார்ப்பது விசேஷம்.